ஆன்றோரே சான்றோரே, ஷேக்ஸ்பியரது நாடகத்திற்கு பெயர்தான் 12th night, அதாவது 12ஆம் இரவு. பெயர் எப்படி வந்தது தெரியுமா? கிறிஸ்துமஸ் முடிந்த 12ஆம் இரவு ஒரே ஆடல் பாடலாக இருக்கும் இங்கிலாந்து நாட்டிலே நாடகங்களும் நடந்தேறும். நாடகங்களில் மாறுவேடத்திற்கு பஞ்சமில்லை. ரோமாபுரி சதுர்நாலியா திருவிழாவின் போது அடிமை ஆண்டான் வேடம் பூண்டு வருவானே, அதுபோலத்தான் அடிமை ஆண்டானாக வருவான், பெண் ஆணாக வருவாள். அப்படித்தான் மாறுவேடம் பண்ணிய ஏமாற்றம் என்ற பொருளிலே the night of deception என்ற நாடகத்தை அரங்கேற்றினார் ஷேக்ஸ்பியர். அது 12ஆம் இரவிலே நடந்ததால் அது 12ஆம் இரவு என்றும் அழைக்கப்பட்டது. அந்நாடகத்திலே வயோலா என்ற பெண்மணி செசாரியோ என்ற இளைஞன் கோலத்திலே வருகின்றாள். ஒலிவியா என்ற ஆரணங்கு அவன் மீது மையல் கொள்கின்றாள், மணந்திடவும் வற்புறுத்துகின்றாள். காரியம் முற்றி போகும் முன்னே உண்மையை போட்டு உடைக்கின்றாள் viola. Disguise, I see thou art a wickedness. மாறுவேடமே, நீ பண்ணும் ஏமாற்றம்தான் எத்தனை எத்தனை என்கின்றாள். இப்படித்தான் புனித இஞ்ஞாசியார் வாழ்விலும் நடக்கின்றது. மன்ரேசா கோயிலே தவம் இருக்கும் இஞ்ஞாசியார் தன் பட்டு பீதாம்பரங்களை ஓர் ஏழை பரதேசிக்கு அணிவித்துவிட்டு அவனது கந்தலாடையை தான் அணிந்து கொள்கின்றார். விளைவு, பரதேசி கள்வர் கையிலே மாட்டுகின்றான், பட்டு பீதாம்பரத்தை திருடி கொண்டு வந்ததாக. அங்கும் வயோலாவின் வசனமே நிறைவேறுகின்றது. Disguise, I see thou art a wickedness. இனி லூக்கா 16ஆம் அதிகாரத்திற்கு வருவோம். இரக்கமற்ற செல்வந்தனும் ஏழை லாசரும் இருவரும் இறக்கின்றனர். லாசர் பரலோகம் ஏகுகின்றான், இவனோ கமண்டலம் ஏந்துகின்றான். எப்படி? கமண்டல பரதேசி போலவே கையேந்துகின்றான் செல்வந்தன். லாசர் வந்து தன் தாகத்தை தணிக்கும்படி வேண்டுகின்றான். லூக்கா 16:24. மேலும் லாசர் பூலோகம் சென்று பூலோகத்தாரை எச்சரிக்கும்படி வேண்டுகின்றான். லூக்கா 16:27. தேசத்தீர் தேவகுமாரன் நமக்காக ஏழையானார். பிலிப்பியர் 2:6-8 வரை, 2 கொரிந்தியர் 8:9. ஆனால் அவரது வறுமையிலும் அருள் செல்வமே மிளிர்ந்தது. எனவேதான் கண்ணதாசன் பாடுவார், உன்னை போல் செல்வனை உலகெங்கும் கண்டதுண்டோ, என்னை போல் ஏழையை எங்கேனும் நீ கண்டதுண்டோ. ஆம், அருள் செல்வமிக்கு விளங்குவோம், அயலார்க்கு உதவுவோம், ஆண்டவனின் ஆசி பெறுவோம்.